என்னடா இவ மறுபடியும் வீடு காலி பண்ண போகிறாளான்னு நீங்கள் நினைப்பீங்க இந்த செட்டப்பெல்லாம் பார்த்துட்டு. ஏன்னா கிச்சன் ஃபுல்லாகவே எல்லா பொருளுமே எடுத்துட்டோம். நம்ம எடுத்துகிட்டு இப்போ நாங்கள் வந்து க்ளீனிங் வந்து பண்ணிகிட்ருக்குறோம். இந்த வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக தான் நான் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய தம்பி ஜோசப் உங்களுக்கு தெரியும்ல, அவன் வந்து வீடியோஸ் ஒன்று போட்டிருப்பான் அவன் சேனலில், பார்க்காதவங்க போய் பாருங்கள். இதை வந்து நான் என்ன சொல்கிறதுனா என்ன சொல்கிறது, பணம் பணம் ரொம்ப முக்கியம் மனுஷ வாழ்க்கைக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு டக்குன்னு எல்லாமே கிடைக்கும். சில பேர் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் ஓட்ட கை சொல்லுவாங்களே, அது மாதிரி நமக்கு வர்றதெல்லாம் செலவாகிட்டு போயிட்டு நம்மளால் அது மெயின்டைனே பண்ண முடியாது. இப்போ நான் எங்கள் தம்பி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மிடில் கிளாஸு, பணக்கார பசங்கள்லாம் கிடையாது. ஏதோ நாங்கள் எங்களுடைய லைஃப்பை ஏதோ ரன் பண்ணுறதுக்கு போராடிட்டு இருக்கிற பசங்க. நிறைய பேர் அந்த வீடியோஸ் பார்த்துட்டு வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, இன்ஸ்டாகிராம்லலாம் மெசேஜ் பண்ணிகிட்ருக்கீங்க. அதுக்காக தான் நான் இந்த வார்த்தைகளை வந்து சொல்கிறேன். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் போய் அந்த வீடியோ பார்த்துட்டு என் தம்பிக்கு ஆறுதல் சொல்லுங்கள், ப்ரேயர் பண்ணுங்கள். வேறு என்ன சொல்கிறது, எங்கள் சுச்சுவேஷனே சரியில்லை. நான் ஒரு பக்கம் எங்கள் உடம்பு சரியில்லைன்னு கஷ்டப்படுறேன், அவன் ஒரு பக்கம் கஷ்டப்படுறான். இப்படி தான் போயிட்டுருக்கு. ஓகே, நான் இதெல்லாம் பற்றி தெளிவாக ஒரு வீடியோவில் வந்து சொல்கிறேன். இன்றைக்கி வந்து இந்த வெனியூ விலாக் போகணுன்னு தான் நான் வந்து காலையிலேயே எடுத்து இதுக்கு சூப்பராக வாய்ஸ் ஓவர் கொடுத்து நான் வச்சுருந்தேன். ஆனால் அது வந்து இப்போ என்னால் போட முடியாமல் ஆகிப்போச்சு. அதுக்கு அடுத்தது இப்போது செகண்டாக எடிட் பண்ணி இப்போ நான் வந்து எடிட் பண்ணி திரும்ப உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் தனியாக கொடுத்து நான் வந்து போட்டுட்ருக்கேன். இப்போ வந்து கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு சாம் தான் ஃபுல்லாகவே ஹேண்டில் பண்ணார். ரொம்ப அழுக்காகி ரொம்ப எண்ணெய் பசையாக ஆகிப்போச்சு. நான் என்ன சொன்னேன்னா, சரி கிச்சன் வந்து க்ளீன் பண்ணிடலாம், வீடு காலி பண்ணிட்டு வந்த பிறகு இந்த கிச்சனு வீடு எதுவுமே நாங்கள் செட் பண்ணவே இல்லை. பொருளை வந்து அப்படியே தூக்கி போட்டு அப்படியே போட்டு வச்சுருக்கோம். அதனால தான் உங்களுக்கு நாங்கள் ஹோம் டூர் கூட ஷேர் பண்ணவே இல்லை, அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டோம். அதனால் சரி கிச்சனை வந்து க்ளீன் பண்ணலான்ட்டு சொல்லிட்டு நைட்டே வந்து சாம் எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. லாங் வீடியோ வந்து இன்றைக்கி சாயங்காலம் ஆறு மணிக்கு வரும். மறக்காமல் நான் நம்ம சேனலை வந்து பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல வீடியோஸ் இப்போ போட்டால் யாருமே பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. நம்ம உட்காந்து அழுது கண்டென்ட் வீடியோ இல்லாமல் நம்மளுடைய கான்ட்ரவர்சி வீடியோ தான் மக்களும் விரும்புகிறாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு நல்ல வீடியோ எடுத்து மணிக்கணக்காக எடுத்து இப்போ நான் இந்த கிச்சன் க்ளீனிங் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் முடிஞ்சு இன்றைக்கி மூணாவது நாள் தொடங்கி போச்சு. அந்த அளவுக்கு பெரிய ப்ராசஸ் இந்த வீடியோ. ஆனால் அதெல்லாம் பார்க்குறதுக்கு ஜனங்க வந்து இருக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம உட்காந்து அழுது நம்ம புலம்பி நம்ம வந்து ஏதாவது ஹெல்ப் கேட்டால் தான் வந்து பார்க்குறாங்க. அதுதான் வியூஸ் போகுது தவிர நல்ல நல்ல வீடியோஸ் எல்லாம் போட்டால் யூடியூப்பில் வந்து இப்போல்லாம் போக மாட்டேங்குது. அப்படி தான் போயிட்டுருக்கு நிலமை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டவ்வுக்கு வந்து நான் மிஸ்டர் மசில்ஸ் போட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் சோப் ஆயிலெல்லாம் போட்டு எப்போவுமே ஸ்டவ்வுக்கெல்லாம் க்ளீன் பண்ணக்கூடாது. நாங்கள் பிரீத்தி சென்டருக்கு வந்து நாங்கள் போயிருந்தோம், எங்களுடைய ஸ்டவ் ரிப்பேர் ஆயிடுச்சுன்ட்டு. அப்போ வந்து அவர் சொன்னார், அம்மா சோப்பு போட்டிங்களா? வாங்கின புதுசில் ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி அது அப்போ வந்து நான் சோப்பு போட்டு கொஞ்சம் கழுவுனேன். அப்படியெல்லாம் பண்ணினீங்கன்னா வந்து போயிடும், ஸ்டவ் வந்து போயிடும். அந்த பைப்பு துரு பிடிச்சிச்சின்னா கேஸ் வந்து லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கேஸ் கிளீனர்னு தனியாக கடையில் விற்கிது, அதை வாங்கி நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க.
அது மாதிரி தான் நீங்கள் வந்து இது மாதிரி கோலின் இல்லைன்னா மிஸ்டர் மசில்ஸ் அது போட்டு நீங்கள் தொடச்சிங்கனாலே ஸ்டவ் வந்து நல்லா பளபளன்னு ஆகிடும். ஓகே, பாய்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?